Thirukkural Athikaram 22 ஒப்புரவறிதல்.
கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு செய்தற் பொருட்டு. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே. புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் வைக்கப்படும். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடை யான் கண்படின் யான் கண்படின். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண்படின். இளநில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சியவர் காட்சியவர். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே. நயனுடையான் நல்கூர்ந்தான் ஆதல் செய்யும் நீர செய்யாதமைகளாவாறு. ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கொள் தக்கதுடைத்தே தக்கதுடைத்து. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் நாற்றும் கொள்ளோ உலகே.
குறளும் பொருளும். குறள் 211. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டென் ஆற்றும் கொல்லோ உலகே. கைமாறு கருதி மழை பொழிவதில்லை. அந்த மழையை போன்றவர்கள் கைமாறு கருதி எந்த உதவியும் செய்பவர்கள் அல்லர். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 212. தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 213. புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. பிறர்க்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனி வரும் புதிய உலகிலும் காண்பது அரிது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 214. ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். ஒப்புரவை அறிந்து பிறருக்கு உதவியாக தன் வாழ்வை அமைத்துக் கொள்பவனே உயிர் வாழ்வான் என கருதப்படுவான். அதற்கு மாறானவன் இறந்தவனே ஆவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 215. ஊருணி நீர் நிறைந்ததற்றே உலக வான் பேரறிவாளன் திரு. பொதுநல நோக்குடன் வாழ்கின்ற பேரறிவாளனின் செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியைப் போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 216. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். ஈர நெஞ்சம் கொண்டவனிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பழுத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 217. மருந்தாகி தப்பா மறந்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண்படின்.
பிறர்க்கு உதவிடும் பெருந்தன்மையாம் ஒப்புரவு உடையவனிடம் செல்வம் சேர்ந்தால் அது ஒரு நல்ல மரத்தின் எல்லா உறுப்புகளும் மருந்தாகப் பயன்படுவது போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 218.
இடநில பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சியவர்.
தம்மிடம் வளம் நீங்கி வறுமை வந்துற்ற காலத்திலும் பிறருக்கு உதவிடும் ஒப்புரவில் தளராதவர் கடமையுணர்ந்த தகைமையாளராவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 219.
நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாதமைகளாவாரே.
பிறர்க்கு உதவி செய்வதையே கடமையாக கொண்ட பெருந்தகையாளன் ஒருவன் வறுமையடைந்து விட்டான் என்பதை உணர்த்துவது அவனால் பிறருக்கு உதவிட முடியாமல் செயலிழந்து போகும் நிலைமைதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 220.
ஒப்புரவினால் வரும் கேடெனின் அஃதொருவன் விற்றுக் கொள்தக்கதுடைத்தே.
பிறர்க்கு உதவுகின்ற சிறப்புடைய உலக ஒழுக்கம் கேடு விளைவிக்கக்கூடியதாக இருப்பின் அக்கேடு ஒருவன் தன்னை விற்றாவது வாங்கிக் கொள்ளக்கூடிய மதிப்புடையதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.